அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நம்ம வசீகரம், நான் அனைவரையும் வசீகரிக்க வேண்டும், அதுக்கு ஏதேனும் டிப்ஸ் இருக்கா? ஞானியானா அனைவரையும் வசீகரித்து விடுவேனா அப்படின்னு ஒரு கேள்வி. அனைவரையும் வசீகரிக்க செய்ய வேண்டும் டிப்ஸ் கேட்டது சரி, ஞானியானா வசீகரித்து விடுவேனா அப்படின்னா எந்த ஞானி அனைவரையும் வசீகரித்தான்? ஸோ கண்ணன் அனைவரையும் வசீகரிக்கல. அப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அவனை திட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கம்சன் போன்றவன் திட்டிக் கொண்டுதான் இருந்தான். ஸோ அப்போ அனைவரையும் வசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானியான ஞானியான அவன் முட்டாளு கிறுக்குன்ட்டு 1008 பட்டமும் சேர்த்து வரும். ஸோ அப்போ அனைவரையும் வசிக்க வேண்டுமா, வசீகரிக்க வேண்டும், என்ன செய்வது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ கேள்வியில ஒரு கோளாறு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அனைவரையும் அப்படின்னு சொல்லும்போது இந்த நல்லவன், கெட்டவன், மோசமானவன், கீழானவன், மேலானவன் அப்படின்ட்டு எல்லோரையும் வசீகரிக்கும் போது அவருக்கே ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கிறார்கள்னா அவர் பணக்காரன், ஏழை எல்லோரும் அவர் வசீகரிச்சு விட்டார்னா, கொலைகாரனையும் கொள்ளைக்காரனையும் ஊழல் செய்பவனையும் அவர் வசீகரித்து விட்டால், இப்போ ஊழல் செய்வன் யாரை பார்த்து வசீகரிப்பான்? ஊழல் பண்ணுபவனுக்கு சப்போர்ட் செய்வன் பார்த்து தான் வசீகரிப்பான். ஸோ அப்போ அனைவரையும் வசீகரிக்கும் வாய்ப்பு ஒரு அரசியல்வாதிக்கு கிடைச்சா அவர் நல்ல அரசியல்வாதியா இருக்க முடியாது. ஏன்னா ஊழல்வாதியும் வசீகரிக்கிறேன்னா அப்ப அவர் தப்பும் பண்றாரு. அப்ப நல்லதும் பண்றாரு, கெட்டதும் பண்றாரு, தப்பும் பண்றாரு. அப்பதான் எல்லோரையும் நான் வசீகரிக்க முடியும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் நீங்க நோட் பண்ணிக்கணும். சரி, இல்லைங்க பொதுவா ஒரு நார்மலான ஆண்கள் எல்லோரையும் நான் வசீகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு கேள்வியா கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதாவது எனக்கு யார் மீது வசீகரம் ஏற்படுகிறது அப்படின்னு யோசிங்க. அப்போ நான் ஒரு அழகானதை பார்த்தவன் எனக்கு வசீகரம் ஏற்பட்டு விடுகிறது அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகோடு கூடி பழகி வசீகரிக்கும் போது குணம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப டோட்டலா அந்த அழகு பயன்படாமல் வசீகரம் கெட்டு போயிடும். நற்குணம், நல்ல குணம், ஈகை குணம், இரக்க குணம் அப்படின்னு ஒரு நல்ல குணம் இருக்கும். ஆனா அவர்களுக்கே அறிவில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா முட்டாள்தனமா செயல்பட்டு இருக்கா, ஓகே, அங்கேயும் வசீகரம் கெட்டு போயிடும். இன்னொருத்தர் ரொம்ப அறிவாளியா இருக்கிறார், நல்ல குணமும் இருக்கு, ரொம்ப அறிவாளி, அழகாகவும் இருக்கிறார் அப்படின்னா அங்க ஒரு ஈகோ, அகங்காரம், திமிர்த்தனம் ஏதோ ஒண்ணு அவர்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது தெரியாத வரைக்கும் அந்த வசீகரம் இருக்கு. இப்ப நமக்கு தேவை பெர்மனன்ட் வசீகரம் தானே. அப்ப அது தெரிந்தவுடன் வசீகரம் கெட்டு போகிறது என்றால் கண்டிப்பாக அங்கேயும் வசீகரம் கெட்டு போகிறது. அப்ப எனக்கு யாரிடம் வசீகரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா யாரிடம் அகங்காரம் இல்லையோ, ஒரு வசீகரமான எண்ணம் இருக்கு. ஸோ அக்செப்டன்ஸ், ஈகோலெஸ், சுயநலம் இல்லாமல், ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல், சமநிலையோடு, அந்த நேர்மை ரொம்ப முக்கியம். சமநிலையோடு யார் இருக்கிறார்களோ அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இன்னர்ல, அதாவது வெளியில இருந்து பார்க்கறத விட
அண்ணா மியூட் போட்டு பேசுறேங்கண்ணா.
அப்ப எப்போது நான் வசீகரிக்கப்படுகிறேன்? அப்ப நான் இப்படிதான் நான் எப்படி இருக்கணும்? அகங்காரம் இல்லாமல், விருப்ப வெறுப்பு இல்லாமல், சமநிலையோடு. அப்ப சமநிலைன்னா வசீகரம் இன்மை, வசீகரம் ரெண்டையும் சமநிலையோடு பார்க்கும் ஒரு மனப்பான்மையோடு என்னால் இருக்க முடிந்தால் கண்டிப்பாக இந்த மனநிலை தான் எல்லாரும் இருக்கும். கூடி பழகி பெர்மனண்டாக ஒரு வசீகரம் கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அந்த இடத்தில் நமக்கு ஒரு வசீகரம் கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்போது வசீகரமாகும் என்றால், எனக்கு எப்போது வசீகரமாச்சு? சமநிலை, நேர்மை.
அண்ணா மியூட் போட்டு பேசுறீங்கண்ணா.